இதில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகள் ஒரு மூன்று ராசிகள் இருக்காங்க. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டார். அந்த ரிஷப ராசியிலிருந்து மாறும் பொழுது தனவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகளாக முதல் ராசி என்றால் Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இந்த மகா குரு பெயர்ச்சி நடைபெறுது. எப்போனா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறக்கூடிய மகா குரு பெயர்ச்சியில் இதில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகள் ஒரு மூன்று ராசிகள் இருக்காங்க. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டார். அந்த ரிஷப ராசியிலிருந்து மாறும் பொழுது தனவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகளாக முதல் ராசி என்றால் அது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி தான் சொல்லணும். ஐயா, கடன் பிரச்சனை ஆயிரம் இருக்கட்டும், நம்மளுக்கு வருமானம் வந்தால் தானே அதை தீர்க்க முடியும். ஸ்தான பலம் பெறக்கூடிய இடத்துல பகவான் குரு பகவான் அமர்றார் சாமி. நம்ம ரெண்டாம் இடம் என்று சொல்கிறார். தனன் வாக்கு குடும்பஸ்தானத்தில் தனக்காரகன் அமர்ந்து பொன்பொருள் ஆடை ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய காலமாக அமைய போகுதுங்க. அதாங்க பெஸ்ட்டு. செல்வங்கள் சேரக்கூடிய இடமாக வந்து அமைய போகுதுங்க. நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் திடீர் அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். ஐயா, கடனாக இருந்தால் கூட நம்மளுக்கு வரவுகள் இருந்தால் தானே அதுவும் கணக்கு வரும். அந்த காலமாக செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக இறைவன் அருள்பாலிக்கிறது முதல்ல மேஷராசிக்காரங்க. துன்பங்கள்லேருந்து விலக, அதாவது கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய டாப் ரெண்டு ராசிகள், அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். டாப்லாம் அடுத்து வரக்கூடிய ராசி நம்ம கன்னி ராசி சார். மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. இந்த முறை அதிகமாக லக்ஷ்மி கடாட்சத்தை முழுமையாக அனுபவிக்கும் ராசியாக கன்னி ராசிக்காரங்க நூறு பர்சன்ட் சுவாமி. அவங்க மனசில் இனிமேல் தொல்வை அந்த தொய்வு என்பதே இல்லை சுவாமி. எப்படி சாமி நான் இவ்வளோ ரூபாய் சேர்த்தேன்னு சொல்லிட்டு அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. எப்படி இந்த பணம் நம்மளுக்கு வந்தது, திடீர் விஜயம் நம்மளுக்கு எப்படி ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி திடீர் அதிர்ஷ்ட லக்ஷ்மி, மகாலட்சுமி, திடீர் லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி அவங்க வீட்டில் வரப்போகுதுங்க. கன்னிராசிகார் வீட்டில் இனிமேல் குடும்பத்தில் அஷ்டலக்ஷ்மி யோகம் பெறக்கூடிய காலமாக அமையப்போகிறது. அடுத்ததாக நம்ம மகர ராசிக்காரங்க செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக, இது வரைக்கும் செல்வங்கள் இல்லாமல் இருந்த செல்வங்கள் கூட முடங்கி போச்சு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வாக்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல மகர ராசிக்காரங்க ஒரு சூப்பராக ஒரு நிலைமைக்கு வரப்போகிறாங்க. நல்லது ஒரு பார்வை, இறைவன் கொடுத்த பார்வையெல்லாம் அவங்க வாங்க போகிறாங்க. நல்ல இடத்துல குருவோட பார்வை விழுந்திருக்குதுங்க. பதினோராம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அவருடைய பார்வையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் அவருடைய பார்வை விழுந்து பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. பெரிய லெவலில் நிம்மதி பெருமூச்சு விட போகிறாங்க. அவங்க வாழ்வில் செல்வங்கள் இனிமேல் சேரக்கூடிய எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வெளியே வந்துடுவாங்க. அங்கே அதெல்லாம் கடன் வாங்கிட்டா அந்த கடன்கள் அனைத்தும் உடைத்து அதில் நம்மளுக்கு ஒரு தடை கிடைக்கிறதில்லை. ஐயா, வரவு என்பது எதுவாக இருப்பின் கடனாக இருக்க பெற்றாலும் அதுவும் வரவு தான். தயவு செய்து அதையும் புரிஞ்சுக்கணும்.
இறைவன் எந்த ஒரு மூலியமாக கொடுக்கறாரு, அவ்வளோதான். நாம் அடைச்சிட்டு போக வேண்டியதான். அது மட்டும் வரவா இல்லையா? நாம் எடுத்து போய் வெளியே கொடுத்துட்றோமா? நான் சும்மாவே. இறைவன் எது கொடுத்தாலும் வரவு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு பிள்ளைகளை கொடுத்தாலும் பிள்ளையும் வரவு தான் நம்மளுக்கு. லாபம் அல்லவா? நம் குழந்தைகள் அல்லவா? நம் தலைமுறைக்கு வரக்கூடிய காலம் அல்லவா? எல்லா பாக்கியத்தை விட நல்ல நோயற்ற வாழ்வு என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை இறைவனே நம்மளுக்கு தந்துடுவார். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் அல்லவா? இவை எல்லாம் சொன்னது எல்லாமே உங்களுக்கு தான். இந்த மூன்று நபருக்கு மட்டும்தான் சாமி நோயில்லாத வாழ்வே, குறைவற்ற செல்வம். இதுதான் முதல் செல்வம். சந்தானம் பாக்கியம் பெறக்கூடிய ராசிகளும் இவங்களும் ஒருவர். அதுவும் செல்வம். எல்லாமே செல்வசங்கள் சேர்ந்து போகிறதுங்க. முக்கியமாக அந்த செல்வத்துக்கு இணை என்பதே கிடையாது. வாழ்நாளில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு பெரிய மேன்மை தரும். அனைத்து செல்வங்களும் இறைவன் தந்தருள்வார் குருவின் பார்வையால். நன்றி, வணக்கம்.